அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு சென்ட்டோட விலை அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. எங்கே இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லைன்னு சொல்கிறாங்காட்டிக்கு WhatsApp group link channel link டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. அதுலேயும் ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் அப்டேட் பண்ணிடுவேன். இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த இடம் வந்து திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. திருப்பூர் மாவட்டம்ல காங்கேயம் டு தாராபுரம் போகிற ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இந்தியன் பெட்ரோல் பங்க்குக்கு பேக் சைடே வந்துட்டு பாரத் நகர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. என்ஹெச்லேருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு சென்ட்டோட விலை அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. பாதை வசதியுமே இருக்குது. பாரத் நகரில் ஒரு சென்ட்டோட விலை அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. காங்கேயம் டு தாராபுரம் போகிற ரோட்டில் பெட்ரோல் பங்க்குக்கு பேக் சைட்லேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.